ஏய், என்ன ஜந்துடா இது?
மச்சான், யாரா இவன்? கலர் கயிறை மந்திரிச்சு மண்டையில பின்னி விட்டா மாதிரியே இருக்கான்.
எப்படி என் கெட்ட
பில்லி சூனி வைக்கிற பொம்மை மாதிரியே இருக்கிற. எவனாவது மரத்துல வச்சு ஆணி அடிச்சிட போறான். ஐயோ முந்திரி கொட்டை, நைட் எல்லாம் மண்டைய வச்சு இதை தான் பின்னிக்கிட்டு இருந்தியா?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்க.
Hi guys, I'm back with another pullingo roast. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி I have something to tell you guys. என்னோட செகண்ட் சேனல்ல நான் போட இருக்கிற first video is in progress. நான் போடுற ஃபர்ஸ்ட் வீடியோவே தரமான குவாலிட்டியான ஒரு கண்டென்ட்டா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். Because first impression is the last impression. So no doubt என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோவே உங்க செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் and it will motivate you too. So சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். Subscribe and stay tuned. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மச்சான், பல வருஷம் கழிச்சு உங்களெல்லாம் பாக்குறதுக்காக ஃபிளைட் ஏறி தமிழ்நாட்டுக்கு வந்துருந்தேனா, எனக்கு தூக்கம் போன கேப்ல ஃபிளைட்டை வேற ஏதோ கிரகத்துல லேண்ட் பண்ணிட்டாங்க மச்சான். இங்க ஏலியன்ஸ் எல்லாம் டான்ஸ் பண்ணிட்டு இருக்குதுங்க. எனக்கு ஒரே பயமா இருக்கு மச்சான். சீக்கிரமா வந்து என்னை காப்பாத்து மச்சான்.
No, you're not in the wrong place. You're in the right place, மச்சான். This is new Tamil Nadu. Welcome, மச்சான்.
என்னடா சொல்ற?
நாடு நாசமா போச்சுன்னு சொல்றேன் மச்சான்.
இதுல சோகம் என்னன்னா, முகேஷை எங்களால காப்பாத்த முடியல. அந்த மாதிரி தாண்டா இருக்கு நாட்டோட நிலைமை.
If I'm not wrong, scientifically.
மாப்பிள்ளைகளா, வெளியூர்ல இருந்து வர்ற நண்பர்களுக்காண்டி ஒன்று. வில்லாபுரங்குள்ள வந்த வில்லங்கத்தை பாப்ப, செல்லூருக்குள்ள வந்த சேட்டைகளை பாப்ப, சத்தனேரிக்குள்ள வந்த தகராற பாப்ப.
ஆமா, நீ ஏன் அப்படி நடக்கிற? உனக்கு என்ன பைல்ஸா?
இல்ல, ஸ்டைல்ஸ்.
ஆரப்பாளையங்குள்ள வந்தேன்னா அளப்பாறைய மட்டும் பாப்ப.
தப்பி தவறி இன்ஸ்டாக்குள்ள வந்தேன்னா இவன மாதிரி நிறைய பைத்தியங்களை பாப்ப. கரெக்டா பாவா? இப்பொண்ணு அப்பொண்ணு தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கத்துக்க.
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
This is not Illuminati, this is community அப்படின்னு நான் சொல்லல, அவரோட கமெண்ட் செக்ஷன்ல யாரோ கமெண்ட் பண்ணிருந்தாங்க.
என் மனசுல இருக்கிறதெல்லாம் அப்படியே சொல்றான். மகராசி நல்லா இருக்கணும்.
This movie is ஆவேசம், பட் இவன் பண்ணது ஆபாசம். இதுவும் நான் சொல்லல, அவரோட கமெண்ட் செக்ஷன்ல யாரோ கமெண்ட் பண்ணிருந்தாங்க.
நிறைய போடுறான்டா.
அடுத்து நாம ஒரு பயங்கரமான டிரான்ஸ்பர்மேஷன் வீடியோ பார்க்க போறோம். நீங்க எல்லாம் இப்பவே எக்ஸைட்டடா இருப்பீங்க. சோ வாங்க பார்க்கலாம்.
போன வருஷம் இந்த வருஷம்
என்னடா டிரான்ஸ்பர்மேஷன் வீடியோன்னு சொன்ன, டிரான்ஸ்பர்மேஷன்னா முன்ன இருந்த வெர்ஷனை விட ஒரு பெட்டர் வெர்ஷனுக்கு மாறுறது தானே. பட் அவனை பார்த்தா முன்ன இருந்ததை விட கேவலமா இல்ல இருக்கான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆக்சுவலி நீங்க வளமையா பாக்குற டிரான்ஸ்பர்மேஷன் வீடியோ மாதிரி கிடையாது இது. இது வந்து ஒரு ரிவர்ஸ் டிரான்ஸ்பர்மேஷன்.
ஓ, நீ அப்படி வரியா?
அதாவது முன்ன இருந்ததை விட கேவலமா மாறுது. அதை தான் தம்பி வந்து அச்சீவ் பண்ணிருக்காப்ல.
ஓ, அப்படியா விஷயம்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
அடுத்து என்ன, வழக்கம் போல கேவலமா ஒரு ஸ்லோமோ போடுவீங்க, போடுங்க. என்னப்பா இவங்க பெர்ஃபார்மன்ஸ பாத்து எல்லாரும் பயந்துட்டீங்களா?
என்ன பயந்துட்டியா?
அக்கல் என்ன கட்டிங்களா?
சார் தான் இந்த கூட்டத்துக்கு தலைவரோ? ஏண்டா பொருள் வாங்கி கொடுக்க கூட காசு இல்லாம அவன் கையில பாறாங்கல்ல கொடுத்து ரவுடி ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்க நீனு.
இவனை என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன், 10 பைசா தான்.
ஏதோ சின்ன பசங்க சண்டை போடும்போது கல்லால் அடிப்பேன்னு சொல்ற மாதிரி டயலாக் பேசிட்டு ஸ்லோ மோஷன்ல கெத்து வேற.
சிரிங்க சிரிங்க, கிச்சி கிச்சி மூட்டுற, இன்னும் நல்லா சிரிங்க.
அவனுக்கு தான் மண்டல மயிறு வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரல. உங்களுக்கு எல்லாம் எங்கடா போச்சு புத்தி? பாறங்கால தூக்கிட்டு அவன் பின்னாடி போய் நிக்கிறீங்க. ஒழுங்கு மரியாதையா புக்ஸே எடுத்து படிக்கிற வழிய பாரு. திரும்ப இந்த பக்கம் உங்களை பார்த்தேன்,
ஏய் தூக்கி அடிச்சிருவோம் பாத்துக்க.
காரங்கோலிட்டில போட்ட கருக்கா முருகா கிசாவுல சாப்பிட்ட கேட்கும் பாதாம் மில்கா விடுல தாட்டமாச்சா கையில மிகணும் விடுதாங்க இஸ்மெல் வாஜருக்கு மருத கொடுக்கணும். டாய்
ஃபர்ஸ்ட் இவனுக்கு ஒரு நல்ல மருந்தா வாங்கி கொடுங்கடா. வாய்க்கு வர்றதெல்லாம் பாட்டா படிச்சு எங்க உசுர வாங்கிட்டு இருக்கான்டா.
வெற்றி கண்ணா திறந்துடுவோம் நாங்க நெத்தியில, எந்த டைமும் இருந்துடுவோம் கெஞ்சாட்டில.
சாத்திட்டு அப்படி ஓரமா நில்லு போ.
ஏய் பீலா பிஞ்சு ஒண்ணு போது பாரு புடேடாவ்ல.
ஏய் பொண்ணே எங்க வாயினி, உன் பேர் என்ன? அப்ப உந்த கொஞ்சம் காமினி.
ஆமா சார், இப்போ என்ன பண்ணீங்க?
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
நீயும் நீ இப்ப பண்ண ஜோக்கும் எப்படி இருந்தது தெரியுமா?
மயிறு மாதிரி இருந்ததுயா, மயிறு மாதிரி இருந்தது.
இந்த மாதிரி ஜோக்ஸ் எல்லாம் சொல்லி நீ யாரையாவது சிரிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா உன் வீட்டுக்கு போய் உன் அக்கா தங்கச்சி கிட்ட இந்த ஜோக்ஸ் எல்லாம் சொல்லி அவங்கள சிரிக்க வை. மறக்காம அவங்க சிரிச்சாங்களா உன்னை செருப்ப கழட்டி அடிச்சாங்களான்னு கமெண்ட்ல வந்து சொல்லு.
ஏய் பீலா பிஞ்சு ஒண்ணு போது பாரு புடேடாவ்ல.
ஏய் பொண்ணே எங்க வாயினி, உன் பேர் என்ன? அப்ப உந்த கொஞ்சம் காமினி.
ஏண்டா பீத்திக்கிற நாயே, விருந்தாளிக்கு பிறந்த கசுமாலம் என்னைய டபாய்க்கிறிய நீ? போறம்போக்கு அறுத்து உப்பு கண்ணு போட்டுருவேன்.
ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு தரமான சம்பவத்துல வந்து உங்களை சந்திக்கிறேன். அப்ப வரட்டா, பாய். Pullingo எப்படி இருக்கேல்? ஆத்துல எல்லாரும் சுகமா? அடுத்த வீடியோல சந்திக்கலாம், ஓகேவா?
வேணாம்டா, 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 வேணாம்டா.
Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and the coffee ain't hit yet, damn, ain't that great. I don't wanna go to work, cause my boss is a jerk, and I'm not even that paid. I need a change in my life, cause I don't feel alive.